திருவண்ணாமலைச் சித்தர் ஸ்ரீ ஈசான்ய ஞான தேசிகர் அத்தியாயம் 6. அருளே சேமநிதி. முத்துசாமி உடையாரென்னும் அன்பர் பொதிமாட்டில் அரிசி முதலியவற்றை ஏற்றிக் கொண்டு வந்து ஸ்ரீ தேசிகரை தரிசித்தார். அடங்காத மகிழ்ச்சியுடன் அடியவர்களுக்கு அமுதமளித்தார். ஸ்ரீ தேசிகரை விட்டு பிரிய மனமில்லாதவராகவே விடைபெற்று திரும்பினார். இடையிடையே மீண்டும் மீண்டும் வந்து தேசிகரை தரிசித்து போவதுண்டு. அக்காலத்தில் ஸ்ரீ தேசிகர் 60 வயதும் நீண்டு பரந்த ஜுடாபாரமும் உள்ளவராய் சதா சமாதி யோக நிஷ்டாபரராய் விளங்கினார். ஓயாமல் அருளை நாடிய உள்ளம் ஆனந்த பரமகுருவான அண்ணாமலையாரின் அருளை பூர்ணமாக பெற்று வழங்கியது. ஸ்ரீ தேசிகர் நிஷ்டை கூடியிருக்கும் காலத்தில் இடையூறொன்றும் நேராதபடி புலி காவலாய் படுத்திருக்கும். நிஷ்டை கலைந்ததும் ஸ்ரீ தேசிகர் அண்ணாமலையாரே இவ்வடிவம் தாங்கி நமக்கு காவலாயிருக்கிறார் என மகிழ்வுற்று, அண்ணாமலையே என் அரசே என அழைத்து புலி மீது தம் கைகளால் தடவி கொடுப்பார். வரிப்புலிகள் காவல் புரிய வீற்றிருந்த தேசிகரை அன்பர்கள் தரிசிக்க வரும்போது இவர் அப்புலிகளை நோக்கி, அவர்கள் அஞ்சுவர், சற்றே விலகி இருங்கள் என்று கூறுவார். மெய்யன்பிற்கும் யோக சக்திக்கும் காட்டு புலிகளும் வசமாகும் என்பது சித்த புருஷர்களின் அனுபவம்தானே. கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம் என்ற வாக்கும் பொய்யாகுமா? காட்டுப்புலிகளை வசமாக்கிய மெய்யன்பும் மெய்யுணர்வும் சுவானுபவத்துடன் நாட்டு மக்களையும் வசீகரித்து பலருக்கு துன்பம் போக்கியதில் அதிசயமில்லை. கூடலூரை சார்ந்த புதுப்பாளையம் என்னும் கிராமத்தில் வசித்த ஒரு நாயக்கர் தமக்கு உற்ற சூளை நோய் என்னும் பெரும் பிணியால் வருந்திக் கொண்டிருந்தார். அவர் ஸ்ரீ அருணாச்சல கஷேத்திரத்திற்கு வந்து கிரி பிரதட்சிணம் செய்து வருகையில் ஸ்ரீ தேசிகரை தரிசித்தார்.
இப்பெரியாரை வலம் வந்து வணங்கினார். இவர் கருணையால் அந்த வியாதி விலகிற்று. அக்காலத்தில் அருணாச்சலத்திலிருந்து விருத்தாசலம் வரையிலும் ஜில்லா கலெக்டரின் அதிகாரம் ஐடன் துரை என்பவருக்கு இருந்தது. அவர் ஸ்ரீ தேசிகரின் மகிமையைக் கேள்வியுற்று வந்து தரிசித்தார். தேசிகர் அருளால் துரைக்கு இருந்த காசநோய் நீங்கிவிட்டது. துரை பயபக்தியுடன் ஸ்ரீ தேசிகரை நோக்கி, தேவரீருக்கு எவ்வளவு நிலபுலன்கள் வேணுமானாலும் தானசாசனம் செய்து வைக்கிறேன் என்றார். அது கேட்ட ஸ்ரீ தேசிகர் புன்னகை புரிந்து, அதோ இரண்டு குழந்தைகளுடன் ஒரு பெருங்குடும்பி இருக்கிறான். அவனுக்கு எவ்வளவு பூமி தானம் செய்தாலும் தகும். பரதேசியான நமக்குத் தகாது என்று சொல்லி ஸ்ரீ உண்ணாமுலை சமேத அண்ணாமலையாரைச் சுட்டிக்காட்டினார். பின்பு ஒரு சமயம் ஐடந்துரை பெண்ணை நதிக்கு தெற்கில் இருக்கும்போது அண்ணாமலையாரின் ரதோற்சவ காலம் மிகவும் சமீபித்து விட்டதென்று தெரிய வந்தது. அந்த பெருவிழாவை நடத்தி வைப்பதற்காக ஐடந்துரை திருவண்ணாமலையை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது அதிக மழை பெய்து பெண்ணை நதி இரு கரையும் புரண்டு வெள்ளமிட்டு பெருகி ஓடியது. ஐடந்துரை திகைத்து அக்கரையிலேயே குதிரை மேல் இருந்த வண்ணம், குதிரையே, தாத்தாவை பார்க்க வேண்டும், ரதத்தையும் நடத்த வேண்டும், நட என்று சொல்லிக்கொண்டே குதிரையோடு ஆற்றில் இறங்கிவிட்டார். அப்போது ஸ்ரீ ஈசான்ய தேசிகர் தாம் இருந்த இடத்தில் தியானத்திலிருந்து கண் விழித்து தென்புறமாக திடீரென்று கையை நீட்டி இடது பக்கம் மெதுவாக தாழ்த்தினார். அதனை அருகிருந்து பார்த்த நாகை ராமலிங்க சுவாமிகள் ஸ்ரீ தேசிகரின் அந்த செயலுக்கு உரிய காரணத்தை அறிய விரும்பி பிரார்த்தித்தார். அதற்கு ஸ்ரீ தேசிகர், எவன் ஆற்றில் விழுந்தாலும் அதற்கு நாம் உத்தரவாதியாக வேண்டுமாம் என்று விடை பகர்ந்து மௌனமாயிருந்தார். ஐடந்துரை சுகமாக வந்து சேர்ந்து ஸ்ரீ தேசிகரை தரிசித்து, தேவரீரது கிருபையால் ஆற்று வெள்ளத்தை தாண்டி வந்தேன் என்று சொல்லி பரவசமானார். இத்தகைய திருவிளையாடல்களை கண்டும் கேட்டும் அன்பர்கள் ஸ்ரீ தேசிகரது சந்நிதிக்கு வந்த வண்ணமாயிருந்தனர். அவர்களில் சிலர் சம்சார பெருவெள்ளத்தையும் தாண்ட வேண்டுமென்ற மோட்ச சாதன விருப்பமுள்ள பக்குவிகளாயிருந்தது கண்டு அவர்களுக்காக தேசிகர் ஞானக் கட்டளை என்னும் பெயருள்ள ஓர் அரிய நூலினை இயற்றி உபதேசிக்கலானார். அந்த அடியவர்கள் வசிப்பதற்காக ஸ்ரீ தேசிகர் விரும்பியவாறு திருவண்ணாமலைவாசிகள் ஒரு பர்ணசாலை அமைத்துக் கொடுத்தனர். ஸ்ரீ கோவிலூர் முத்திராமலிங்க ஞான தேசிகர் ஈசான்ய ஞான தேசிகரை தரிசித்து போகலாமென்று வந்தபோது ஸ்ரீ தேசிகரின் ஏவல் பூண்டிருந்த முத்துசாமி உடையார் முத்துராமலிங்க ஞான தேசிகரின் விரலில் கல்லிழைத்த மோதிரம் ஒன்றை பார்த்தார். பார்த்து, இது மிகவும் அழகாக பிரகாசம் உடையது என்றார். அது கேட்டதும் முத்துராமலிங்க ஞான தேசிகர், இந்த பிரகாசம் உனக்கே இருக்கட்டும் என்று அந்த மோதிரத்தை கழற்றி கொடுத்துவிட்டார். அப்படி தமது பற்றற்ற நிலையை நன்கு விளக்கி அத்தேசிகர் ஈசான்ய தேசிகருடன் கொஞ்ச காலம் தங்கிவிட்டு கோவிலூருக்கு திரும்பினார். திருவண்ணாமலைக்கு அடுத்த மண்ட குளத்தூர் வாசியான சபாபதி சுவாமிகள் காஞ்சி ஸ்ரீ காமாட்சி அம்மையின் அருள் பெற்று ஈசான்ய தேசிகரை அடைந்து தொண்டாற்றி வந்தார். அவரது பக்குவத்தை கண்ட ஸ்ரீ தேசிகர் ஆன்ம உபதேசம் செய்து அவரை தியானத்தில் அமரச் செய்தார். ஆனால் நிஷ்டை கூடவில்லை. ஸ்ரீ சபாபதி சுவாமிகளுக்கு வடமொழியில் அதிக பாண்டித்யம் உண்டு. எனவே நீர் வித்யாதானம் செய்தால் பிரதிபந்தம் நீங்கி நிஷ்டை கூடும் என்று ஸ்ரீ தேசிகர் அருளிச் செய்தார். சபாபதி சுவாமிகளும் அப்படியே வித்யாதானம் செய்து நிஷ்டை கூடியிருந்தார். பிறகு சபாபதி சுவாமிகள் மேட்டு பாளையத்தில் எழுந்தருளி சீடர்களுக்கு வேதாந்த பாடம் ஓதுவித்தும் சில அற்புதங்கள் நிகழ்த்தியும் ஸ்ரீ தேசிகரின் மகிமைக்கு சான்றாக விளங்கினார். அங்கே மடமும் ஆலயமும் கட்டப்பெற்று நித்திய பூஜை முதலியன நடந்து வருகின்றன. கோரக்கநாதர் குளக்கரையில் அண்ணாமலையார் தரிசனம் கொடுத்த காலத்திலே தாம் இயற்றிய அண்ணாமலையார் தோத்திர பாமாலை, வெண்பா, அந்தாதி, கன்னி முதலிய பிரபந்தங்களை ஸ்ரீ தேசிகர் பல சீடர்களுக்கும் உபதேசித்து கொண்டிருக்கும் காலத்திலே ஸ்ரீ உகந்தலிங்க ஞான தேசிகரின் விதேக காலம் தொடங்கியதென்று உணர்ந்து கொண்டார். கடந்த ஞானியரும் ஆத்ம பந்துக்கள் மீதுள்ள சிநேக வாஞ்சையை கடப்பதில்லை. ஆகவே ஸ்ரீ தேசிகர் சீடர்கள் புடைசூழ புறப்பட்டுச் சென்று பொருள் வைத்த சேரியை அடைந்து ஸ்ரீ உகந்தலிங்க ஞான தேசிகரை தரிசித்தார். சகவாச அன்பால் ஸ்ரீ தேசிகரின் வரவை எதிர்பார்த்திருந்த ஸ்ரீ உகந்தலிங்க ஞான தேசிகரும் மனமகிழ்வுடன் விதேக கைவல்யம் அடைந்தார். அப்பால் திருவண்ணாமலைக்கு திரும்பி ஸ்ரீ தேசிகர் வழக்கம் போல் ஆத்மோபதேசங்களிலும் நோய்களையும் துன்பங்களையும் நீக்கியருளும் அன்பு திருவிளையாடல்களிலும் ஈடுபட்டிருந்தார். அப்படி இருக்கும்போது தமது விதேக கைவல்ய காலத்தை முன்கூட்டியே உணர்ந்து கொண்டார். சில தினங்களுக்கு முன்பே ஓலை நறுக்கு ஒன்றில் தாம் பரிபூரணமாகும் காலத்தை வரைந்து தமது ஆசனத்தின் கீழ் வைத்துவிட்டார். குறித்த தினத்தில் தமது முக்கிய சீடர்களை நோக்கி, ஸ்ரீ நடராஜ பெருமான் ஆயிரக்கால் மண்டபத்தில் அரைக்கட்டுக்கு போகிறார். நாமும் அங்கு போக வேண்டும் என்று திருவாய் மலர்ந்தருளினார். அப்பால் ஸ்ரீ தேசிகர் பத்மாசனத்தில் இருந்து உத்தர முகமாய் சின்முத்திரை தரித்து சிறிது அலர்ந்த நோக்காய் சமாதி கூட அகண்ட சச்சிதானந்த பிரம்ம பாவத்தை அடையும்போது முத்துசாமி உடையார் அடியோங்களுக்குக் கதியாதோ என வினவினார். அதற்கு தேசிகோத்தமர், உமது குடும்பம் முன்னமே கொத்தோடு பழுத்துப் போயிற்றே என்று திருவாய் மலர்ந்தருளி பரிபூரண பாவத்தை அடைந்தார். ஸ்ரீ ஈசான்ய ஞான தேசிகரின் பரிபூர்ண காலம் கலியுகம் 4930க்கு சரியான சாலிவாகன சகாப்தம் 1751 கிபி 1829 விரோதி வருஷம் மார்கழி மாதம் 26ஆம் தேதி குருவாரம் மிருகசீர்ஷ நட்சத்திரம் கூடிய சுபதினம். ஸ்ரீ தேசிகர் சில காலம் ஆசிரமத்திற்கு சமீபத்திலுள்ள ஒரு வில்வ மரத்தடிக்கு சென்று அண்ணாமலையாரை மலையாரை நோக்கி நின்று திரும்பி வந்திருந்த குறிப்பை உணர்ந்தவர்கள் அவ்விடமே தகுதியானதென்று திருமேனியை சமாதி வைத்தனர். இப்பெரியாருடன் வாழ்ந்தவர்களிலே ஸ்ரீ கோவிலூர் முத்துராமலிங்க ஞான தேசிகர் இவருக்கு பின்பும், ஸ்ரீ உகந்தலிங்க ஞான தேசிகர் இவருக்கு முன்பும் பரிபூரணமாயினர். நன்றி, வணக்கம்.